உதகையில் உள்ள ஒரு வீட்டில் வளர்க்கப்படும் PERSIAN வகை பூனையொன்று செல்போனில் FREE FIRE உட்பட வீடியோக்களை பார்த்து வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள ஆண்டனி என்பவரின் வீட்டில் PERSIAN வகை பூனையொன்று வளர்க்கப்பட்டு வருகிறது. ஆண்டனியின் மகன் ஹட்டன் மற்றும் மகள் ஹான்சி ஆகியோர் விடுமுறை நாட்களில் தங்களது செல்போனில் FREE FIRE உட்பட வீடியோக்களை பார்ப்பதுண்டு. இதை நீண்ட காலமாக பார்த்து வந்த இந்த பூனை தற்போது தனது உரிமையாளர் வேலைக்கு சென்று வந்தவுடன் செல்போனை தருமாறு சத்தத்துடன் கேட்கிறது. இதைத் தொடர்ந்து வீட்டின் உரிமையாளர் செல்போனில் வீடியோக்களை ஆன் செய்து கொடுத்தால் 1 மணி நேரம் முதல் 2 மணி நேரம் வரை எங்கும் செல்லாமல் செல்போனில் வரும் வீடியோக்களை பார்த்து வருகிறது.